ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லியிருந்தேன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரு அஞ்சு மணி போல் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும், கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு குமரன் கோயில் தான் வந்து விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சு. போன வீடியோவில் குமரன் கோயில் போயிருந்தப்போ சொல்லியிருப்பேன், இந்த கோயிலில் வந்து மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக இருக்கும் அப்படின்ட்டு. அது எதனாலனா இந்திரன் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வெள்ளை யானை பரிசாக கொடுப்பாரு. அதனால இந்த கோயிலில் வந்து யானைக்கு தான் வாகனமாக இருக்கும். நிறையா கோயிலில் நான் பார்த்துருக்கேன், ஆனால் மயிலும் யானையும் வாகனமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த கோயிலில் யானை மட்டும்தான் வாகனமாக இருக்கும். இந்திரன் ஏன் முருகருக்கு பரிசளிக்கணும் அப்படின்ட்டா தேவசேனையோட அப்பா தான் வந்து இந்திரன். அதனால் மருமகனுக்கு மாமனார் வந்து எல்லை யானை பரிசளித்ததுனால இந்த கோயிலில் வந்து யானை தான் வாகனமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி ஈவினிங் மூணு டு நாலு நான் லைவ் வரேன். கண்டிப்பாக எல்லோரும் லைவில் வந்து பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.